ஓம் சக்தி. ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி ஐயன்காடு கிராமத்தை சார்ந்த தமிழரசன் பிரியா தம்பதிகள் திருமணமாகி பதினோரு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்ப படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து இன்னைக்கு அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க சொந்த பந்தத்து முன்னாடி இந்த சேலத்து மகமாயி எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. பதினோரு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு மூன்றே மாதத்துக்குள்ள மூன்று மாதம் சாப்பிட்டு நூறு நாட்கள் நூறு நாட்களுக்குள்ளதாகவே கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. இவங்க மட்டும் இல்ல, நித்த நித்தம் சாட்சியா நிற்கின்ற பக்தர்களை நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு இந்த சேலத்து மகமாய் கொடுத்திருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.